சுவையான சேனக்கிழங்கு வறுவல் பண்ணி காட்ட போகிறேன். இந்த வறுவல் வந்து குழந்தைங்கள்லாம் குழம்பு வச்சு கொடுத்தீங்களா சரியாக சாப்பிட மாட்டாங்க. இப்படி வறுவல் பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து சாம்பாருக்கு, தயிர் சாத்துக்கு, புளி சாத்துக்கு கூட நம்ம கடிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சேனக்கிழங்கு வந்து 300 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, மேல் தொலியெல்லாம் எல்லாம் உரிச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா செதுக்கிட்டு 3-4 டைம் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணுறது வந்து ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணிடாதீங்க, ரொம்ப பெருசாகவும் பண்ணிடாதீங்க. மீடியமான சைஸில் பண்ணால் போதும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல வந்து 4 முளையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேசாக கட் பண்ணிங்க, ரொம்ப மொத்தமாக வேண்டாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். 4 முளை சதுரமாக செஞ்சு கட் பண்ணிக்கங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதி வருது. இப்போ வந்து கிழங்கு நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும் சேனக்கிழங்கு. கிழங்கு ரொம்ப வேகக்கூடாது, துணுக்கு துணுக்காக போயிடும் நம்மளுக்கு. இப்போ ஒரு அரை திட்டத்தில் ஒரு 10-15 நிமிஷம் வெந்திருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி வந்து வடித்து எடுத்துக்கலாம். தனியாக எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ அடுத்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்திங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு. 1 கிலோ அளவுக்கு மஞ்சத்தூள் நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். உப்பு வந்து நம்ம வேக வைக்கும் போதே போட்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். பார்த்துட்டு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன், வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்து கருவேப்பிலை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். மல்லித்தழை ஒரு தலை அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்தாதான் அந்த புளி தண்ணியிலே கலக்கி விட்டுக்கணும். தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மசாலா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக நம்ம கொல கொலன்னு கலக்கணும். கட் பண்ணி வச்சு சேனக்கிழங்க இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம ரொம்ப அழுத்தி வந்து கலக்கக்கூடாது, பீஸ் உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி நல்லா மசாலா வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாத ரொம்ப தண்ணியாகவும் இல்லாத இந்த மாதிரி கலக்கி விட்டு நல்லா பிரட்டி எடுத்துங்க. இப்போ அரை மணி நேரம் ஊட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல்ல வச்சு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு.
இப்போ சுற்றி நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். 5 நிமிஷம் அளவு வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் சட்டி காஞ்சோன்னா அடுப்பு ஒரு அரை திட்டத்தில் வச்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு 4-5 வாட்டி திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. இப்போ நல்லா வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரி மற்றதெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ சுவையான சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.